Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் மோசஸ். நான் வந்து உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, நம்ம இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமான்னு ரொம்ப சோம்பலாக இருப்போம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா 10, 11 இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணால் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அது என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும். அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும் போது அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சாப்பிடும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவர் ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுள் வெப்பமாகும். வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த சனி பெயர்ச்சி விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் ஒன்று ஸ்லோ அண்டு ஆயுள்காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாக ஆகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாக ஆகக்கூடிய இடத்துல, சாரி, சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த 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 கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்தின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான். ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மிகுந்த அறிவு கூர்மையுடைய கன்னிராசி நேயர்களே, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட சப்கான்ஷியஸ் தொடர்பு அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த அமானுஷம் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த ஒரு லிங்க் இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் இவங்களால வந்து இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் தான் இருக்குது. இவங்களால அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதில் மிகுந்த ஒரு தடுமாற்றங்கள் இவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்களுடைய விஷயங்கள் என்னன்னாக்கா, இவங்களுடைய இந்த இளைய சகோதரர், இவங்க யாராவது தம்பின்னு சொன்னாவே பிரச்சனை தான். ஏன்னா தம்பின்னு கூப்பிட்டாவே ஏதோ ஒரு இதில் இவங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல்கள் வந்து பெரும்பாலும் ஏற்பட்டுருது. இவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அம்மா வகையான சொத்தை இவங்க அனுபவிக்கக்கூடியதாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க அம்மாவை நல்லாவே, அம்மாவை கன்னிராசிக்காரங்களாம் நீங்கள் அம்மாவை நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து கிடைக்கும். கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் அமையும். எனக்கு இவங்களோட மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு இருண்ட பழைய விஷயங்களை நோக்கியே பயணிச்சுட்டு இருக்கு. ஏன்னா அந்த பழைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி யோசிச்சு யோசிச்சு இவங்களுக்கு மிகப்பெரிய மனநோய் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு மனதில் இனம் புரியாத ஒரு பயம், அச்சம், குழப்பம் இருக்கும். அதனாலே இவங்க யாருமே பெருசாக நம்பவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கை என்பது யாரோட மேலேயும் நம்பிக்கை என்பது இவங்களுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய நபர்களாக இருக்காங்க. கலைத்துறை, இந்த ஆடிட்டிங், சர்வேயர், இந்த மாதிரியான துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இவங்களுக்கு பிரச்சனையே என்னன்னு வச்சுக்கிங்களேன், இவங்களுக்கு இந்த போலீஸ் சார்ந்த விஷயம் வந்து இந்த சட்டத்தை ஒழுங்காக மதிக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், சட்டம் தன் கடமையை செய்யும் என்பது கன்னி ராசிக்காரங்களுக்கு எழுதப்படாத ஒரு விதி. அதனால இவங்க வந்து எப்போதும் இந்த சட்டத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சட்டத்தை பிரேக் அவுட் பண்ணணும்னு பண்ணீங்கன்னா அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை தான் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடாது. அதனால் பெரும்பாலும் நீங்கள் சட்டத்தை கடைபிடிங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரமே. இவங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே இவங்களுக்கு திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா இவங்க மனைவி வழியில் இவங்க அடையக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் அடையிறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனைவி வகையான வருமானம் பெருகும். மனைவி வழியாக ஒரு வருமானம் இருக்குது, மனைவி வகையில் மிகுந்த வளர்ச்சி இருக்குது. ஆனால் இவங்களோட லாப விகிதம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இவங்க என்னென்ன காணல் நீர் மாதிரி தான், திடீர்னு ஜாக்பாட் மாதிரி அடிக்கும், திடீர்னு வராது. ஸோ அவங்களுடைய அந்த லாபத்தில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சல் அப்படிதான் இருக்கும். அலைச்சல், தூக்கமின்மை, தந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு அலைச்சல், தூக்கமின்மை இவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் இந்த காலகட்டத்தில் என்னென்னா சனி உங்களுக்கு 7ல இருந்து பார்க்குறார். ஸோ அப்போ 7லேருந்து பார்க்கும்போது இயற்கையாகவே உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ஒரு சோம்பேறி, டைமிங்கை வந்து உங்களால் இலவாக கடைபிடிக்க முடியாது இந்த காலகட்டத்தில். மேலும் சனி பகவானோட பார்வை உங்க மேலே ஒரு இனியும் சோம்பல் வந்து அதிகரிக்கும். ஸோ அப்போ சோம்பலை அதிகரிக்க நீங்கள் விடிய காலை எந்திரிச்சு அந்த யோகா இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், மனதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அமைதியாக வச்சுட்டு உங்களுடைய வேலை எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக யோகா தயவு செய்து. ஏன்னா யோகா பண்ணும்போது, அதாவது தியானங்கள் பண்ணுவதை தவிர்த்து விட்டுட்டு யோகா கூட சேர்ந்து உடல் சார்ந்த உடல் பயிற்சி சார்ந்த விஷயம், ஃபிசிக்கல் எக்ஸசைஸை கொஞ்சம் அதிகரிங்க. ஏன்னா யோகாவை கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணும்போது அது தூக்கம் மேலும் சோம்பலை தான் அதிகம் பண்ணும். ஸோ ஃபிட்னஸ் சார்ந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் அதிகம் பண்ணும்போது அது உங்களுக்கு மிகுந்த ஒரு விஷயமா இருக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன கன்னிராசிக்காரங்க என்னன்னாக்கா அந்த டேஸ்டி ஃபுட்டை சாப்பிட்ற மிகவும் வந்து இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல ஒரு டேஸ்டான ஃபுட்டு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஹோட்டலில் தேடி போய் வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்ளணும்னா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் உங்கள் கையால் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வேலையை பாருங்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் நீங்கும். ஸோ நீங்கள் தேங்காய் உடைப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம். நீங்கள் உடைச்சி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் உடையும், எல்லா சட்ட சிக்கல்களும் தீரும், எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கிறதுக்கு இது ஒன்று தான் பரிகாரம். மேலும் என்னென்னாக்கா இவங்களோட கண்களை பெரும்பாலும் என்னென்னாக்கா கன்னிராசிக்காரங்க இவங்களோட கண்களை நல்ல ரீதியில் பாதுகாத்தாவே போதும். ஏன்னா பெண் நல்லா வந்து இவங்களை அப்படி இல்லைன்னா கண்ணுக்கு நல்ல ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு பாருங்க. கூலிங் கிளாஸை போட்டிங்கன்னாவே உங்களுக்கு பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா கண்களை நல்லா அந்த பராமரிங்க, பார்வையை வந்து நல்லா பராமரிங்க. ஏன்னா உங்களோட கண்களுடைய பார்வையோட தன்மை தான் இவங்களோட பாக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால கண்களை பராமரிப்பது இவங்களோட வாழ்க்கையில் அனைத்து பாக்கியங்களையும் பெற்றுத்தரும். இவங்க என்னன்னாக்கா பௌர்ணமி வழிபாடு, பௌர்ணமி அந்த கிரிவலம் போகலாம். நீங்கள் கிரிவலம் போயிட்டு அங்கே யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ருத்ராட்ச கோட்டை இருக்கும் இல்லைங்களா, அதை தானமாக கொடுங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யமும் பெருகும், எல்லாமே பெருகும். முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த பச்சை பயிறு பாயாசம் இருக்கும் இல்லையா, பச்சை பயிரில் பாயாசம் செஞ்சு குடிச்சிட்டு வாங்க, பூஜை செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.